ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறது எதுக்காக தெரியுமா? எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக ஒருத்தவங்களை பிக் பண்ணி தான் வீக்லி ஒன்ஸ் கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலை எதேச்சியாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போத்துலேருந்து கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வாரத்தோட கிவ்அவே வந்து நீங்களாக கூட இருக்கலாம். அண்ட் ஷிப்பிங் வந்து 50 ருபீஸ் தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா தான் ஆர்டர் புக் ஆகும். இது வந்து பேமெண்ட் நம்பர் கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம Jyothika inspire நெக் பீஸோட ஃபைனல் வீடியோன்னே வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் மறுபடியும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் வந்து இதை திரும்ப திரும்ப வீடியோ போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நிறைய பேர் அவைலபிலிட்டி ஸ்டாக்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் மறுபடியும் நான் அவைலபிலிட்டி எது எது இருக்குதுன்னு சொல்லிடுறேன். இதில் வந்து இப்போ இந்த பெரிய சைஸ் மட்டும்தான் இருக்குது. பெரிய சைஸ்ன்னு சொல்கிறது இந்த சைஸ், ஓகேங்களா? லென்த் வந்து இது வந்து ஷார்ட் நெக் பீஸ். ஷார்ட்டில் வந்து நமக்கு பிங்க் அவைலபிள் இருக்குது இயரிங்ஸோடு சேர்த்து. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 475. ஏற்கனவே ரொம்ப நாளாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் நான் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன்னு. பட் புதுசாக பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் அது மட்டும் இல்லை, எனக்கு வர வேண்டிய பார்சலும் கொஞ்சம் டிலே ஆகுது. இன்றைக்கி வந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லைவ்லேயே நியூ கலெக்ஷன்ஸ் இருக்கும். அப்படி வர டிலே ஆச்சுன்னா நாளைக்கு, இன்றைக்கி நைட் வீடியோவில் வந்துட்டு நாளைக்கு நியூ கலெக்ஷன்ஸ் இருக்கும், ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 475 ஷிப்பிங் 50 தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். நம்ம பார்க்குறோமோ இல்லையோ, பட் யூடியூப்பில் டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணி ஆகணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் போட்டுகிட்டே இருக்கேன். ஸோ ஷார்ட்டில் நெக்ஸ்ட்டாக வந்து நம்ம பார்க்க போகிறது ஒயிட் நெக் பீஸ். லைவில் நேற்று லைவில் கூட இதை தான் நான் காமிச்சேன். டிரான்ஸ்பரண்ட் ஒயிட் இது. ஏன்னா வந்து நான் இப்போ பிளாக் கலர் மேலே வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு அது பிளாக்காகவே தெரியுது பாருங்கள். Transparent white. So 475 shipping 50 Tamil Nadu, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் தான். ஷிப்பிங் வந்து 50. வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஒயிட்டு காமிச்சிட்டோம், பிங்க்கு காமிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு ஷார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மின்ட் க்ரீன் இருக்குது. Mint green 475 shipping வந்து 50 தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ஸோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
Jyothika கூட இத்தனை வாட்டி இந்த நெக் பீஸை போட்டுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம அத்தனை வாட்டி வீடியோஸை போட்டுட்டோம். ஒவ்வொரு மாடல் வர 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 போட்டுக்கிட்டே இருக்கோம். மறுபடியும் நேற்று கூட கேட்டாங்க. ஹபீப் சிஸ்டர் நேற்று புக் பண்ணியிருந்தாங்க ஒயிட் கலர், இந்த ஷார்ட்டில் ஒயிட் கலர் புக் பண்ணாங்க. அண்ட் இன்னொருத்தவங்களும் வந்து க்ரீன் ஷார்ட் இருந்துச்சு, அதை புக் பண்ணியிருக்காங்க. இதுவுமே வந்து ரெட் கலர் 475. ஷிப்பிங் 50 தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ஓகேங்களா? அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டி இதெல்லாமே. நெக்ஸ்ட்டு ஷார்ட்டு முடிஞ்சிச்சா? க்ரீனில் ஷார்ட்டு இன்னொரு பீஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம நிறைய வாட்டி காமிச்சதுனால தான் நான் இப்போ டக்கு டக்குன்னு வந்து ஸ்பீடாக காமிக்கிறேன். ஏன்னா புதுசாக ஒரு பேராச்சும் பார்க்க மாட்டாங்க இந்த வீடியோவை. மேபி அவங்களுக்கு பிடிக்கலாம்ல. ஸோ 475 0 ஆயிடுச்சே. 475 ஓகேங்களா? க்ரீன் கலர் கூட அவைலபிள் இருக்குது. ஷார்ட் அவ்வளோதான். இந்த நான் 4 கலர் 5 கலர் காமிச்சிருக்கேன். இந்த 5 கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது ஷார்ட்டில். குவாலிட்டி வந்து ப்ரீமியம் குவாலிட்டி. ஓகேங்களா? அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதில் லாங்கில் மூணே மூணு கலர் தான் இருக்குது. ஆல்ரெடி லைவில் காமிச்ச 3 கலரும் அப்படியே தான் இருக்குது. கேட்டிருக்காங்க, இன்றைக்கி பே பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. க்ரீன் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணும்னா புக்கிங் பண்ணிக்கோங்க. லாங், இது லாங் haram. ப்ரைஸ் வந்து 675, சாரி 6ன்னு போட்டுட்டேன். 6175, 675. ஓகேவா? லாங் லென்த்து காமிச்சிடவா? இந்த அளவுக்கு உங்களுக்கு லென்த்து வருது. இந்த அளவுக்கு லென்த் வருது. இந்த பேப்பரில் வச்சு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு லென்த் வருது லாங்கு. அண்ட் இதில் வந்து நேவி ப்ளூ பார்த்தலாம் நெக்ஸ்ட்டாக. நேவி ப்ளூ அப்புறம் வந்து ரெட், இந்த 3 கலர் தான் இருக்குது. ஸோ வீடியோ ரொம்ப போர் அடிக்குதா?
நியூ கலெக்ஷன் வந்ததும் வரும், வந்துக்கிட்டே இருக்க நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா பண்ணிக்கோங்க. அண்ட் என்னோடய Puzhal ஷாப் பக்கத்தில் ஒரு சிவன் டெம்பிள் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? வருஷாபிஷேகம் கும்பாபிஷேகம் நடக்க போகுது 28. இங்கே கூட லோக்கல் ஹாலிடே தான். யாராவது இந்த ஏரியாவில் இருந்தீங்கன்னா வாங்க, நம்ம ஷாப்பையும் விசிட் பண்ணலாம். ஓகேங்களா? சிவன் டெம்பிள் 28 ஜனவரி 28. ரொம்ப 1000 வருஷம் பழமையான கோயில் அது. சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ யாராவது வந்தீங்கன்னா வாங்க. இதோட ப்ரைஸும் 675 தான். வரும்போது அப்படியே ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க. நெக்ஸ்ட்டு வந்து க்ரீன், சாரி ரெட்டு, நல்லா மெரூன் கலர். ரெட்டு தான் நல்லா அடிக்கிற ரெட்டெல்லாம் கிடையாதுங்க, இது மெரூன் கலர். ஓகேவா? அதே தான் இயரிங்ஸ். வீடியோ ரொம்ப லாங் ஆகிற போது. 675 வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.